அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது பதினைந்து வருடங்களாக பாகிஸ்தானில் இருந்த ஒரு பெண் இந்தியா திரும்புகிறார் என்ற ஒரு செய்தி பரவலாக நம்ம பார்க்க முடிந்தது. இந்த செய்தி என்னன்னு சொன்னால், ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் கீதா என்ற ஒரு பெண் இங்கிருந்து சென்ற சம்தௌரா ரயிலில் சென்றுள்ளார். அந்த பெண் வந்து வாய் பேச முடியாத ஊமையாக இருந்த நிலையில் அங்குள்ள ரயில் நிலையத்தில் போய் சென்று தத்தளித்துள்ளார். அங்கு உள்ள ரயில் காவலர்கள் அந்த பெண்ணை பாதுகாப்பான இடத்திற்கு தங்க வைக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதை தான் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் அரசாங்கத்தினுடைய கூடியவர்கள் வந்து அது ஒரு பெரிய விஷயமாக அவர்களை வரவேற்பதற்குண்டான நிகழ்ச்சிகளை எல்லாம் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்க முடிந்தது. இந்த செய்தியில் சில விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அதாவது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவில் இருந்து சென்ற ஒரு பெண், அங்கே பாகிஸ்தானியர்கள் அந்த பெண்ணை வந்து பாதுகாப்பான ஒரு இடத்துல வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, குடியமர்த்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கு இருக்கக்கூடியவர்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னால், பாகிஸ்தானில் உள்ள எல்லாருமே வந்து ஒரு பயங்கரவாதிகள், அங்க உள்ள முஸ்லீம்கள்லாம் பயங்கரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்வதன் மூலியமாக, அங்க உள்ள முஸ்லீம்களை வந்து பயங்கரவாதிகள் சொல்வதன் மூலியமாக இங்கு உள்ள முஸ்லீம்களும் ஒரு பயங்கரவாதிகள் தான், அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிர் எதிரானவர்கள் மாதிரியான ஒரு தோற்றத்தை பரவலாக நம்ம மீடியாக்கள்ல செய்திகள் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனா இந்த செய்தி ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நமக்கு தருகிறது. அதாவது பதினைந்து வருடங்களுக்கு முன்னால் ஒரு பெண்ணு போயிருக்கிறாங்க. அவர்களே அந்த அங்கு உள்ள காவல்துறையினர்கள் வந்து இந்திய பெண்ணாக இருக்கனால என்ன வேணாலும் செஞ்சிருக்க முடியும் தானே. ஆனா அதை இல்லாமல் ஒரு மதரசாவுல கொண்டு போய் தங்க வச்சிருக்கிறாங்க. மதரசாவுல தங்க வைக்கிறத கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க. இங்குள்ள சமீப காலம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீடியாக்கள் எல்லாம் வந்து செய்திகள் பரவலாக என்ன பேசப்பட்டதுன்னு சொன்னால், மதரசாக்கள்ல தீவிரவாதம் போதிக்கப்படுகிறது, மோசமான விஷயங்கள் போதிக்கப்படுவது போல ஒரு சித்திரங்களை மீடியாக்கள் பரப்பிய செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது இந்திய மதரசாக்கள்ல. ஆனா இந்த நிகழ்வு எங்க நடக்குன்னு சொன்னா, பாகிஸ்தான்ல உள்ள மதரசால வந்து இந்த பெண்ணை வந்து தங்க வைக்கிறாங்க. தங்க வைக்கிறது மட்டுமல்ல, அந்த பெண்ணுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுக்குறாங்க. பதினஞ்சு ஆண்டுகள் பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த பதினஞ்சு ஆண்டுகள்ல அந்த பெண்ணுடைய வழிபாட்டு முறைகள்ல கூட அவங்க கை வைக்கல. பதினஞ்சு ஆண்டுகள்ல அந்த இந்து மத வழிபாட்டு முறையை அவங்க தெய்வத்தை வணங்குறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பாகிஸ்தானியர்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. எங்க வச்சு செஞ்சு கொடுக்குறாங்கன்னா மதரசால வச்சு செஞ்சு கொடுக்குறாங்க. சிந்திச்சு பார்க்கணும். மதரசாக்களில் தீவிரவாதம் போதிக்கப்படுதுன்னு சொன்னால் இந்த பெண்ணை வந்து முதல்ல என்ன செஞ்சிருப்பாங்க, நேர இஸ்லாமியராக மாற்றுவதற்குண்டான வேலையை தானே செஞ்சிருப்பாங்க.
இஸ்லாத்தை வந்து வாளால் வந்து பரப்புறாங்க, தீவிரவாதத்தின் மூலியமாக மத பிரச்சாரம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அதற்கு உகந்த ஒரு இடம் எதுன்னு சொன்னால் இந்த பெண்ணை தான் அவங்க மாற்றிருக்கணும். ஆனால் நாம பார்க்கிறோம், ரொம்ப ஆச்சரியமான செய்தியாக இருக்கிறது. அங்கே உள்ள மக்கள் வந்து இந்த பெண்மணியை நல்ல அரவணைத்து அவர்களுடைய அந்த ஊமையாக இருந்தால் அந்த பெண்ணை என்ன வேணாலும் பண்ணலாம், கற்புக்கு கூட ஒரு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் பதினைந்து ஆண்டுகள் அந்த நாட்டினுடைய மதரசாவில் வைத்து ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாங்க. அவங்க வணங்கக்கூடிய தெய்வங்களையே அவங்களுக்கு வணங்குற மாதிரியான ஒரு ஏற்பாடை செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் இது ஒரு ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. ஆனால் இங்குள்ள மீடியாக்கள் பாகிஸ்தானியர்களுடைய எல்லாருமே மோசமானவங்க என்கிற மாதிரியான ஒரு சித்திரத்தை சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். இதுல பாருங்க, அவங்க வந்து ஒரு மதச்சார்புள்ள நாடு, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு மதச்சார்புள்ள நாடு. இந்தியாவை பொறுத்த மட்டும் மத சார்பற்ற நாடாக இருக்கிறது. இந்த நாட்டில் பாருங்க, ஒரு சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. பாகிஸ்தானிலிருந்து சிலர் வந்து இந்தியாவுக்கு பயணம் செஞ்சு வராங்க. இந்தியாவை சுத்தி பார்க்கறதுக்காக வேண்டி இந்தியாவுக்கு விசா எடுத்து என்ன செய்றாங்க, சுத்தி பார்ப்பதற்காக வந்திருக்கிறாங்க. அந்த சுற்று சுத்தி பார்க்க வந்த அந்த சுற்றுலா பயணிகளை இங்கு உள்ள சங் பரிவாரர்கள் என்ன செய்றாங்க, கடுமையான முறையில் விமர்சனம் பண்ணி அவர்களுக்கு லாட்ஜில் ரூம் கூட தங்குறதுக்கு இடம் கொடுக்காம நடு ரோட்டில் படுத்துட்டு அவங்க வந்து இனிமேல் இந்த நாட்டுக்கே நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் வந்து ஒரு சுற்றுலா வர்றது தவறா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஏசிட்டு போகக்கூடிய, சபிச்சுட்டு போகக்கூடிய அளவிற்கு இந்த அந்த காரியம் நடந்தது. அப்போ ஒரு சுற்றுலா வர்றதுக்கு வந்து யாரு யார் வந்து அனுமதி கொடுக்குறா? மத்திய அரசாங்கம் தானே அனுமதி கொடுக்குது. மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுக்குது, மோடி அரசாங்கம் விசா கொடுக்குது. அப்போ விசா கொடுத்து அவங்க சுற்றுலா பயணியாக வர்றவங்களுக்கு வந்து ரூம் கொடுக்க மாட்டாங்கிறது எங்கே இருக்குது? ஒரு ஊமைக்கு பதினைந்து ஆண்டுகள் வந்து பாதுகாப்பு கொடுத்து அவங்க நாட்டுக்கு, சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய நிலை எப்படி இருக்குது யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? நாளைக்கு முன்னால ஒரு செய்தியாளர் வந்து என்ன செய்யறாரு, பாகிஸ்தானுக்கு இங்கிருந்து ஒரு நல்லெண்ண அடிப்படையில் ஒரு சுற்றுப்பயணம் போறாங்க. அங்கு போய் பார்த்தால் அவங்க நினைச்சிட்டு போனா பாகிஸ்தானர்னா ரொம்ப கொடும் கொடூரமாக இருப்பாங்க மக்கள்லாம் என்று நினைச்சிட்டு போனால், அங்கே போன இடத்துல வந்து அவங்க இந்தியர்கள் நாங்கள் வந்திருக்கிறோம், நீங்கள் நாங்கள் இந்தியர்கள்னு சொன்ன உடனே அங்கு உள்ளவர்கள் வந்து அவ்வளவு அரவணைப்பா, அவ்வளோ அன்பா வந்து அவங்கள வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, பராமரிச்சிருக்கிறாங்க. நீங்கள் எடுத்துக்கொண்ட பொருளுக்கு கூட நீங்கள் காசே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி யார் சொல்றா? ஒரு பத்திரிகையாளர் சொல்றார். பத்திரிகையாளர் சொல்லணுங்கிற அவசியம் அவருக்கு கிடையாது. அவர் யாருக்கு பயந்து சொல்லணுங்கிற நிலையும் அவருக்கு கிடையாது. ஆனால் அவர் பத்திரிகையாளர் வந்து ஒரு டிவிக்கு பேட்டி கொடுக்கிறார். இது மாதிரி பாகிஸ்தானை நாங்கள் நினச்சிக்கிட்டது வேற மாதிரி நினச்சிக்கிட்டோம், ஆனால் அங்கே போன இடத்துல எங்களை வரவேற்றதனுடைய நிலை, அவங்க எல்லாருமே பாசமாக வரவேற்றது வந்து அவ்வளோக்குள்ளே இருக்கிறாங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அரவணைப்பான ஒரு நிலை வந்து பாகிஸ்தானியர்கள்ட்ட இருந்துச்சுன்னு சொல்லி அவர் சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடிகிறது.
முக்கிய உணர்வு என்னன்னா, பொதுவாக நமக்கு இங்கே சினிமாவின் வாயிலாக இல்ல தொடர்ந்து பாகிஸ்தான் மீதான ஒரு வன்முறை தான் எல்லார் தலையிலையும் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நம்ம தலைக்குள்ளேயும் நம்மள அறியாமல் அது போய் தொடர்ந்து தினசரி நாளிதழ்கள் படிச்சு உட்கார்ந்துருக்கு. அப்ப லாகூருக்குள்ள போகும்போது அப்படி இல்லை. அப்ப எல்லாரையும் மாதிரி ஒரு சாமானியனா நான் நான் இந்த பயணத்துக்கு போகணும்னு பல பேர்ட்ட சொன்னப்ப எல்லாரும் பாகிஸ்தான் போறீங்களா, ஏன் திரும்புறதா யோசனை இல்லையா நம்ம தான் கேட்டாங்க நண்பர்கள். அப்ப நான் சொன்னேன் அதெல்லாம் இல்ல, போகணும் தான் அப்படின்னு. ரொம்ப அது ஒரு மல்லு கட்டி தான் அதுக்கு போனோம். பட் பாகிஸ்தானுக்குள் போனப்ப இருந்த உணவு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. அங்க நம்ம நினைக்கிற மாதிரி அங்க ஒன்னும் தெருக்கள்ல ஆயுதங்கள் விற்கப்படலை, வெடிகுண்டுகள் விற்கப்படலை, துப்பாக்கி மக்கள் நம்மளை வந்து கட்டி தழுவுனாங்க. இயல்பாகவே ஒரு கடை வீதியில நடந்து போனீங்கன்னா அவங்க நம்ம இந்தியரும் தெரிஞ்சா அவங்க என்ன பொருளை வேணுமோ எடுத்துக்கங்க அப்படின்னு. ஒரு கடையில நான் நிறைய துணி வாங்கி வச்சுட்டு எவ்வளவு பணம்னு கேட்டேன். நீங்க யாரு என்ன இந்தியா இந்துஸ்தான் உடனே அப்படியே எடுத்து கொடுத்து நான் அவனைய கட்டி தழுவிக்கலாமா ஒரு தடவைன்னு கேட்டார். இந்த உணர்வு வந்து அங்க இருக்க ஜவுளி கடைக்காரர்ல இருந்து ஒரு கரும்பு விற்கிறவர்ல இருந்து கொய்யாப்பழம் விற்கிற அந்த தெரு முழுக்க இந்தியர்கள் ஒரு குழு வந்திருக்கணும்னு அந்த சந்தையே கலகலத்து காணப்பட்டது. இந்த உணர்வு தான் நாங்க போய் ஒரு உணவு விடுதியில உட்கார்ந்து சாப்பிட்டோம். ஒரு நூறு பேர் சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த உணவு விடுதியை சேர்ந்தவர் யார் என்னன்னு விசாரிச்சுட்டு இந்த இதுக்கு பில் வேண்டாம், இது என்னுடைய விருந்து இந்தியர்களுக்கு அப்படின்ட்டார். இப்படியான ஒரு உணர்வு லாகூர் முழுவதும் இருந்தது.
இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த ஒருவர் புத்தகத்தை வெளியிட போறாருன்னு சொன்னோடனே அதற்கு அவர் அழைச்சி வருகிறார் என்பதற்காக இங்கு உள்ளவர்கள் மீது என்ன செஞ்சாங்க, மையால அடித்தாங்க, மூஞ்சிலே மைய அடித்தாங்க. பார்த்தா பார்க்குறவங்களுக்குலாம் பாகிஸ்தான் ஆளை வந்து எப்படி வந்து ஒரு புத்தகம் வெளியிட வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அரசியல் நாடகம் நடத்தப்பட்டது. அது மாதிரி இந்த சிவசேனா கும்பல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அங்கேருந்து பாகிஸ்தானும் இந்தியாவும் கிரிக்கெட் ஆடுதுன்னா உடனே அந்த பிச்சுகளில் போய் வந்து சேதப்படுத்துறது, தடுக்கிறது, ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, இது மாதிரியான வேலைகளை என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க. பாகிஸ்தான் பாடகர்கள் இங்கே வராங்கன்னு சொன்னால் அவர்களை போய் அடிக்கிறது, இது மாதிரியான காரியங்கள்லாம் வந்து செய்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி செய்வதன் மூலியமாக இந்திய மக்கள் மத்தியில் இந்த அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, பாருங்க நாங்கள் பாகிஸ்தானை பயங்கரமாக வெறுக்கிறோம், அப்படின்னு சொல்லி இந்த சங் பரிவார்கள், பாஜக, சிவசேனா இது மாதிரியான கட்சியினர்கள் செய்கிறாங்க. சரி, உண்மையிலே நீ இப்படி இருக்குன்னா அதை டிக்ளேர் பண்ணு, நீ ஓப்பனாக என்ன செய்யி, இது மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு பக்க அண்டை நாட்டினுடைய உறவுகள் எங்களுக்கு தேவையில்லை, எந்த நாட்டினுடைய உறவும் தேவையில்லை அப்படின்னு நீ செய்யணுமா இல்லையா? ஆனால் அப்படியா செய்கிற? உண்மையிலே பார்த்தேன்னு சொன்னால் இவர் இவங்க என்ன செய்கிறாங்க, இந்தியாவில இருந்து அங்கே இருக்கக்கூடிய நவாஸ் ஷெரீப்பை இங்கே வர வர வைக்கிறாங்க. நவாஸ் ஷெரீப்பை வர வச்சு அவருக்கு மூணு நாள் நாலு நாள் விருந்து வைக்கிறாங்க. அவர் எல்லா இடமும் சுற்றுப்பயணம் போறாரு. அவரு மூஞ்சில நீ மையடிக்க மாட்டே தானே? மத்திய அரசாங்கம் அழைச்சிட்டு வர்றதுக்கு அனுமதி கொடுத்தக்கூடிய அவங்க மூஞ்சில மையடிப்பியா? அப்ப மத்திய அரசாங்கம் இந்த தவறு இது மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சால் அதை தவறுன்னு நீங்க கருத மாட்டேங்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இங்கிருந்து சுஷ்மா சுவராஜ் வந்து பாகிஸ்தானுக்கு போறாங்க. அப்ப அதை வந்து நீ தவறுன்னு சொல்ல வேண்டியதானே? பாகிஸ்தானுக்கு எப்படி போகலாம், அது தப்பு தானே? உன்னுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தால் அது தப்பு தானே? சமீபத்தில் ஒரு சம்பவம், அரபு நாட்டில் ஒரு பெண் வந்து கை உடைந்து விட்டது, பயங்கரமாக பேட்டி கொடுக்குறாங்க. சுஷ்மா சுவராஜ் என்ன, பாஜக மற்ற எம்எல்ஏ எம்பிக்கள்லாம் என்ன, ஒவ்வொருத்தரும் பேட்டி கொடுக்கறத பார்த்தா அரபு நாடுகளில் வந்து இந்தியர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேட்டி நடக்குது. அப்போ லாஸ்ட்ல பார்த்தால் அந்த பெண் வந்து மாடியில் தவறுதலாக இறங்கும் போது விழுந்து அவருடைய கை வந்து முறிஞ்ச சம்பவத்தை பார்க்கிறோம். அப்போ ஒரு முஸ்லீம் நாடுகள் என்றாலே ஒரு காழ்ப்புணர்வு மத்திய அரசாங்கத்திற்கு இருக்கிறதோ என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அது இருக்கிறது. சரி, தவறுதலாக அந்த பேட்டியை கொடுத்ததை கூட திரும்ப மன்னிப்பாச்சு கேட்டாங்களா? அதுவும் கேட்கல. முஸ்லீம் நாடுகளுடைய விஷயங்கள் எல்லாம் இங்கே வெறுக்கிற மாதிரியான இவங்களுடைய காரியங்கள் இருக்கிறது. சமீபத்தில் வந்து அஹ்லாக் என்ற ஒரு முதியவர் வந்து மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்பதற்காக அவரை அடிச்சு என்ன செஞ்சாங்க, கொலை செஞ்சாங்க. மத்திய அரசாங்கம் முஸ்லீம் என்பதற்காக வாயே திறக்கல, யாருமே போய் சந்திக்கவும் கிடையாது. அவர்களுக்காக எந்த விதமான உதவிகளையும் முதல்ல செய்வதற்கு அவங்க முன் வரல. ஆனால் இந்த மத்திய அரசாங்கம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், முஸ்லீம் நாடுகள்லாம் போய் ஒப்பந்தம் போடுறாங்க. போய் அரபு நாடுகளில் போய் ஒப்பந்தம் போடுறாங்க. அரபு நாட்டினுடைய பெட்ரோல் வளங்கள்லாம் இங்கே தேவையாம், பெட்ரோல் வளத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய வெங்காயம்லாம் இங்கே வரதான் செய்யுது. பருப்பு விலை ஏற்றினா அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க, வெங்காயம் விலை ஏறிட்டுனா அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. சமீபத்தில் கூட வெங்காயம் விலை ஏற்றமான உடனே பாகிஸ்தான்லேருந்து வெங்காயம் வருது, பூண்டு வருது. அப்போ இது மாதிரி இறக்குமதி ஏற்றுமதியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது அதெல்லாம் வந்து சங் பரிவாரர்கள் வந்து ஒரு தவறுதலாகவே கருதாத நிலையில அரசாங்கம் செய்தால் அது வேற மாதிரி பார்க்குறாங்க. மக்கள் வந்து மக்கள் இது மாதிரியான ஒரு நிலையில் வந்தால் ஒரு ரெட்டை வேஷம் போடக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சங் பரிவாரர்கள் ரெட்டை வேடம் தான் போடுறாங்க என்பதற்கு தெல்ல தெளிவாக செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். உலக அரங்கத்தில் வந்து காரி துப்பக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய நிலை இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. என்ன தெரியுதுன்னு சொன்னா, மத்திய அரசாங்கம் வந்து தெளிவான நாடகம் போடுறதை நமக்கு தெரிகிறது. சைனால போய் ஒப்பந்தம் போடுறது, எல்லா நாடுகள்லையும் போய் ஒப்பந்தம் போட்டுட்டு வராங்களே. ஒப்பந்தம் போடுறது என்னன்னா, மற்ற நாடுகளுடைய உதவி நம்ம நாடுக்கு தேவை, நம்ம நாட்டை முன்னேற்றணும்னு சொன்னால் மற்ற நாடுகளுடைய உதவியும் நம்ம மற்ற நாடுகளுக்கு உதவி செய்கிறதும் யதார்த்தமான விஷயம். அப்போ இது கூட அறியாத ஒரு நிலையில் மத்திய அரசாங்கம் ஒரு இரட்டை வேடம் போடுவதை நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த சம்பவத்தில் இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நாட்டில் வந்து பதினஞ்சு ஆண்டுகள் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க நல்லபடியாக இருப்பதற்குண்டான ஏற்பாடுகளை அந்த அரசாங்கத்தினுடைய அந்த நாட்டினுடைய மக்கள் செஞ்சிருக்கிறாங்க. பதினஞ்சு ஆண்டுகள் தங்குறதுக்கு அவங்க இடம் கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஒரு நாள் கூட தங்குறதுக்கு இடம் கொடுக்காத ஒரு அளவுக்கு இவர்கள் நடத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ மதம் கடந்து எப்படி வந்து இனத்தால் மொழியால் குலத்தால் வந்து மக்களை பிரிக்கிறார்களோ, வெள்ளையர்கள் இந்த நாட்டை வந்து பிரித்து ஆண்டார்களோ, அது மாதிரியாக இன்றைக்கு இந்து முஸ்லிம்களுடைய ஒற்றுமையை பிரித்து ஆள்வதற்காக இந்த சங் பரிவாரர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி தான் இது. அதனால இது நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரியான சம்பவங்கள் நமக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. ஒற்றுமையோட இருந்து தேசப்பற்றோட இந்தியாவினுடைய வளர்ச்சிகளை கொண்டு செல்லக்கூடிய பணிகளை தான் நாம செய்யணும். இது மாதிரியான மத கலவரத்தை ஏற்படுத்தி மாட்டு தின்னான் கறியை தின்னான்னு சொல்லி மக்களை வந்து பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய பணிகளை வந்து செய்யக்கூடியதை மக்கள் விளங்கி கொண்டு அதிலிருந்து விலகக்கூடிய நிலையையும் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.